ஹாய், வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் லகடோங் மஞ்சளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வச்சு நம்ம 2 months ஆயிடுச்சு. இது வந்து ஒரு நல்ல ஒரு 4.5 அடிக்கு மேலே வளர்ந்துருச்சு. டபுள் டபுள் க்ரோத்தும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே லகடோங் மஞ்சள் தான். இந்த க்ரோ பேக்கும் பாருங்கள், இந்த க்ரோ பேக்கும், இந்த ரெண்டு க்ரோ பேக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, இங்கே உள்ள க்ரோ பேக்கில் பாருங்கள் மண் எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது. இதுக்கு காரணம் இதில் நிறையா மண்புழுக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள். பட் இது பாருங்கள் ரொம்ப ட்ரை ஆகி இந்த மாதிரி இருக்குது. என்ன ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, தண்ணி கரெக்டாக விடலைன்னு அர்த்தம். இந்த செடிக்கு தண்ணி கரெக்டாக விடலை அப்படின்னா அந்த மண் இறுகி போய் இந்த மாதிரி ஆயிரும். மஞ்சள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வெளியில் மஞ்சள் தெரிஞ்சதுன்னா பச்சையாக மாறிடும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நல்லா கிளறி விட்டுட்டு, அதாவது மஞ்சள் மேலே டேமேஜ் ஆகாமல் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் இலை சத்து சாம்பல் சத்து இருக்கிற மாதிரி சாணி உரங்கள் எல்லாமே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மண் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அல்னாலே அப்படி பொல பொல பொலன்னு உழுதா. இது ஃபுல்லாக மண்புழு உள்ள இன்னும் நிறைய இருக்குது. ஈரப்பதம் குறைய குறைய மண்புழு எல்லாம் செத்துரும். ஸோ அதனால் இதில் மண்புழு எல்லாம் பாதி இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி ட்ரையாக இருக்குது. ஸோ நம்ம தண்ணி கரெக்டாக விட்டு இனி கொஞ்சம் சாணி உரத்தை கொடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக வரும். நான் அது வந்து எப்படி வந்திருக்குன்னு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நீங்களும் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.